ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஜாப்க்கான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது வந்துட்டு விமானத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப்க்கான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப், அது வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், ஓகேங்களா. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ட்ரைனிங் டைம்லுமே உங்களுக்கு சேலரிஸ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் that பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சேலரியாக வந்துட்டு நைன்ட்டி தௌசண்ட் பர் மந்த் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி இதில் போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Traffic Controller அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இதுக்கான குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா சிக்ஸ்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான link, website link, apply link எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சொன்ன மாதிரி ஹால், அதாவது வந்துட்டு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இதில் என்ன மாதிரியான போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏர் Traffic Controller ட்ரைனிஸ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. இதில் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏர் Traffic Controller ட்ரைனிஸ் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. Airport service centre division Bangalore and aircraft division Nashik அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துட்டாங்க. இதில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் ஆஃப் வேகன்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனியில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the post வந்துட்டு ஏடிசி அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஒம்பது வேக்கன்சி வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் ஒரு வேக்கன்சி, ஓபிசி என்சிஎல்ல வந்துட்டு மூணு வேக்கன்சி, யூஆரில் அஞ்சு வேக்கன்சி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ன கிரேடில் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரேட் ஒன் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு ஜாப், சரிங்களா. பேசிக் பேவாக வந்துட்டு தேர்ட்டி தௌசண்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அடுத்து குவாலிஃபிகேஷன் ரெக்ரூட்மெண்ட். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா bachelor degree in engineering technology and it equal full டைமில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், சரிங்களா. என்னென்ன டிசிப்ளின் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கலில் electrical, electrical and electronics, electrical and instrumentation, electronics டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, இதில் எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது information system, information science, software engineering, computer technology, computer science and engineering, electronics and telecommunication, electronics and instrumentation, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிரான்ச்சஸில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா.
உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல் டைமில் ரெகுலர் க்ளோஸ் கோர்ஸில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா not above வந்துட்டு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரிலாக்ஸேஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. Five years for S C candidates அப்படிங்கிறதெல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓபிசிக்கு வந்துட்டு த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃபீஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் S C S S T internal P W B B D கேண்டிடேட்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறதையும் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கிறவங்க வந்துட்டு எப்படி பே பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைன் மோடில் தான் வந்துட்டு பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றின ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. க்ளோசிங்ஸ் எல்லாமே வந்துட்டு அக்டோபர் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஆன்லைனில் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதை பார்த்து நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாம். சரிங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட் டைமில் வந்துட்டு உங்களோட ஒரிஜினல்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது ப்ரூஃப்காக ஏதாவது ஒரு பாஸ்போர்ட்டோ இல்லை ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு மறக்காமல் கொண்டு போயிடுங்க. ஓகேங்களா? ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் மார்க்ஸ்க்கு அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எம்சிக்யூ டைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங் இந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? பார்ட் ஒனில் வந்துட்டு செவன்டீன் எம்சிக்யூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பார்ட் டூவில் வந்துட்டு தேர்ட்டி ஃபோர் எம்சிக்யூ சொல்லியிருக்காங்க. பார்ட் த்ரீயில் வந்துட்டு எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு செலக்ட் ஆகுவீங்க. ஓகேங்களா? ஸ்கில் டெஸ்ட் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ்க்கு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Social skill knowledge, skill scales, new interactive இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜாப் ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வந்துட்டு அங்கே இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு.
பிளேஸ்மெண்ட் அண்ட் எமல்ஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சில ஜென்ரல் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேலரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனிஸ்க்கு வந்துட்டு தேர்ட்டி தௌசண்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்துட்டு ஒன் லேக் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அலவன்சஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா house rent allowance, performance, company accommodation இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஷெட்யூல்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து செப்டம்பரில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகி nineteenth October sorry sixteenth October வரைக்கும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க ரிட்டன் டெஸ்ட்டுக்கான அட்மிட் கார்டெலாம் வந்துட்டு அவங்களோட வெப்சைட்டில் நைன்த்து நவம்பரில் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் எப்போ அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த் நவம்பர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கான ரிசல்ட் வந்துட்டு அவங்களோட வெப்சைட்டில் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்த் நவம்பர் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸ்கில் டெஸ்ட்டுக்கான கால் லெட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு டிசம்பர் செகண்ட் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். Skill test and document verification என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் டிசம்பர்லேருந்து செவன்டீன்த் டிசம்பர் வரைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸ்கில் டெஸ்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு நைன்டீன்த் டிசம்பர் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட்டுக்கான ஆஃபர் லெட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர்த் டிசம்பர் வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அடுத்த ஃபைனல் ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா sixth January two thousand twenty five அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அதை பார்த்து கூட வந்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். யாரெல்லாம் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.